வணக்கம். திருவள்ளுவரை பற்றிய பல்வேறு கருத்துகள், வரலாற்று ஆதாரங்கள், ஆய்வுக் கட்டுரைகள் என பல தகவல்கள் இன்றளவும் வந்து கொண்டேதான் இருக்கிறது. யார் இந்த திருவள்ளுவர் என்ற கேள்விக்கு பின்னால் இவர் ஒரு அரசரா, இல்லை கவிஞரா, புலவரா, இல்லை ஞானியா, தீர்க்கதரிசியா, இல்லை முனிவரா, கடவுளா, இல்லை கடவுளோடு பயணித்தவரா, இப்படி பல பதில்கள் இன்னும் வினாவாகத்தான் இருந்து கொண்டே இருக்கிறது. இத்துணை அறிவும் ஆற்றலும் உள்ள, எக்காலத்துக்கும் பொதுவான, மக்கள் நிறைவாய் வாழ்வதற்கு ஏற்ற ஆழமான, இதுவரை யாரும் அறியாத சொல்லாத கருத்துக்களை உலகப் பொதுமறையாக அள்ளி தந்திருக்கும் வள்ளுவ பெருமகனைப் போன்று ஆற்றல் பெற்றவர் யாரும் அவரது காலத்துக்கு முன்போ இல்லை அவரது காலத்திலேயோ தோன்றி இருப்பார்களா என்ற தேடல் என்னுள் எழுந்தபோது எனக்கு கிடைத்த புதையல்தான் திருவிவிலியத்தில் நான் படித்த வாசகங்கள். ஒன்று அரசர்கள் மூன்றாம் அதிகாரத்தில் இருக்கும் வாசகங்கள் என்னை மட்டுமல்ல உங்களையும் சிந்திக்க தூண்டுமென எண்ணுகிறேன். சாலமோன் என்கின்ற அரசன் ஒருவன் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு இருந்த காலத்தில் வாழ்ந்து வந்தான். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மன்னனானவர்களுள் இவனும் ஒருவன். இந்த சாலமோன் அரசர் ஒரு முறை கிபயோன் என்கின்ற இடத்தில் தங்கியிருக்கும் பொழுது அவருடைய கனவில் கடவுள் தோன்றி, சாலமோன் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள் என்கின்றார். அந்த கனவில் கடவுளும் சாலமோனும் உரையாடிய அந்த வாசகங்கள்தான் என்னுள் சிந்தனையை தூண்டியது. ஒன்று அரசர்கள் மூன்றாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினான்கு வரை உள்ள வசனங்களை வாசிக்கின்றேன். உம் மக்களுக்கு நீதி வழங்கவும் நன்மை தீமை பகுத்தறியவும் தேவையான ஞானம் நிறைந்த உள்ளத்தை அடியேனுக்கு தந்தருளும். இல்லாவிடில் உமக்குரிய இம்மாபெரும் மக்களினத்திற்கு நீதி வழங்க யாரால் இயலும் என்று கேட்டார். சாலமோன் இவ்வாறு கேட்டது ஆண்டவருக்கு உகந்ததாய் இருந்தது. கடவுள் அவரிடம், நீடிய ஆயுளையோ செல்வத்தையோ நீ கேட்கவில்லை, உன் எதிரிகளின் சாவையும் நீ விரும்பவில்லை, மாறாக நீதி வழங்க தேவையான ஞானத்தை மட்டுமே கேட்டிருக்கிறாய். இதோ நான் இப்பொழுது நீ கேட்டபடியே செய்கிறேன். உனக்கு நிகராக உனக்கு முன்னே எவரும் இருந்ததில்லை, உனக்கு பின்னே இருக்கப் போவதும் இல்லை. அந்த அளவுக்கு ஞானமும் பகுத்தறிவும் நிறைந்த உள்ளத்தை உனக்கு வழங்குகிறேன். இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் தருவேன். ஆகையால் உன் வாழ்நாள் முழுவதிலும் உனக்கு இணையான அரசன் எவனும் இரான். மேலும் உன் தந்தை தாவீதைப் போல் நீயும் என் வழிகளில் நடந்து என் நியமங்களையும் விதிமுறைகளையும் கடைபிடித்து வந்தால் உனக்கு நீண்ட ஆயுளையும் வழங்குவேன் என்றார்.
இந்த வாசகத்தில் என்னை சிந்திக்க தூண்டிய வரிகள் இதுதான். உனக்கு நிகராக உனக்கு முன்னே எவரும் இருந்ததில்லை, உனக்கு பின்னே இருக்கப் போவதும் இல்லை என்று சாலமோனிடம் வரத்தை கொடுக்கின்றார் கடவுள். கடவுள் உண்மையானவர், கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் சொன்ன வார்த்தைகள் உண்மை என்று எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் சாலமோன் யார்? எல்லாவற்றையும் தந்து பொதுமறையை இந்த உலகத்துக்கு தந்து சென்ற திருவள்ளுவர் யார்? இந்த சிந்தனையை உங்கள் முன் வைக்கின்றேன். சிந்தித்து பதில் சொல்லுங்கள் அன்பர்களே. மீண்டும் சந்திப்போம். யார் இவர்?